அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். ரவிக்குமார் சார் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு ஜாதகத்தில் லக்னபாவ கொடுப்பினை ஒற்றைப்படையை காட்டுகிறது. ஐந்தாம் பாவ உபநட்சத்திராதிபதி சுக்கிரனாக இருந்து 1, 4, 10 காட்டுகிறது. இன்னொரு ஜாதகத்தில் லக்னபாவ கொடுப்பினை ஒற்றைப்படையை காட்டுகிறது. ஐந்தாம் பாவ உபநட்சத்திராதிபதி குருவாக இருந்து 4, 1, 4, 10 காட்டுகிறது. இந்த இரண்டு ஜாதகங்களும் லக்ன கொடுப்பினை ஒன்றாக ஒற்றைப்படையை காட்டி ஐந்தாம் பாவ உபநட்சத்திரம் மட்டும் சுக்கிரன் குரு என இருக்கும்போது ஜாதகரின் காதல் உணர்வுகளை இந்த இரண்டு கிரகங்களும் எப்படி வேறுபடுத்தி காட்டும் தன்மைகளையும் தயவுக்கு வந்து குருநாதர் விளக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காரு. இங்கே Lagna_Bavam ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொள்றதால இந்த ஒற்றைப்படை பாவத்தில் நம்ம கவனிக்க வேண்டியது இந்த Lagna_Bavam 3, 9வது பாவத்தை தொடர்பு கொண்டிருந்தால் இங்கே இந்த 4, 10ஆம் பாவங்கள் வலிமை குறைந்து விடும் எடுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் ஐந்தாவது பாவம் குருவா இருந்து 4 Lagna_Bavam ஒற்றைப்படை பாவமே தொடர்பு கொண்டு ஐந்தாவது பாவம் குருவா இருந்து 4, 10 தொடர்பு கொள்ளும் போது அப்போ குரு என்ற கிரகம் வந்து என்ன அப்படின்னா பொதுவாக குழந்தை புத்திரக்காரகன் அப்படிங்கிறதால அப்போ குழந்தை வளர்ப்பில் வந்து கொஞ்சம் கண்டிப்போடு இருத்தல் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஐந்தாவது வீட்டு சப்ளாடு சுக்கிரனாக இருக்கிறதால அது 4, 10 தொடர்பு கொள்ளும் போது பொதுவாக வந்து இந்த காதல் உணர்வுகள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். அதாவது குருவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு காதல் உணர்வுகள் குறைவு அப்படிங்கிறத எடுத்துக்க முடியாது. ஏன்னா சுக்கிரன் அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ நீங்கள் வந்து ஐந்தாவது வீட்டு சப்ளாடு குருவாக இருந்து 4, 10ன்னு சொல்லிட்டீங்க. சுக்கிரன் எப்படி இருக்குன்னு தெரியல. அதே ஜாதகத்தில் சுக்கிரனும் 4, 10 வேற ஒரு வீட்டுக்கு சப்ளாடாக இருந்து ஆறாவது வீட்டுக்கு சப்ளாடாக இருந்து அது 4, 10ன்னு தொடர்பு கொண்டா அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காதல் உணர்வுகள் குறைவாக தான் இருக்கும். ஐந்தாவது வீட்டுக்கு சப்ளாடா மட்டும் குரு இருந்து 4, 10 தொடர்பு கொண்டு சுக்கிரன் ஐந்தாவது வீட்டுக்கு சப்ளாடா இல்லாமல் வேறு ஒரு வீட்டுக்கு சப்ளாடா இருந்து அது 4, 10 தொடர்பு கொண்டு இருந்தாலும் காதல் உணர்வுகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதாவது பொதுவாகவே ஐந்தாவது வீடு 4, 10ன்னு தொடர்பு கொண்டு Lagna_Bavam 3, 9ன்னு தொடர்பு கொள்ளாமல் இருந்தால் 3, 9 தொடர்பு கொள்ளாமல் இருந்து வேறு சில பாவங்கள் தொடர்பு கொண்டிருந்தால் பொதுவாகவே காதல் உணர்வுகள் குறைவாக தான் இருக்கும். குரு 4, 10 தொடர்பு கொள்றதை விட சுக்கிரன் 4, 10 தொடர்பு கொள்ளும் போது காதல் உணர்வுகள் இன்னும் கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு எடுத்துக்கலாம்.